நடிகர் Rajinikanth அவர்கள் தலையில முடி இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால வட இந்திய இளைஞன் ஒருவனால் வந்து அவமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அப்படி என்னடா அங்க நடந்தது அப்படிங்கிறது ஒரு ரசிகர்களோட கேள்வியா இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கு இந்த வீடியோ வந்து பதிலா இருக்க போகுது. ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடிகர் Rajinikanth அவர்கள் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்கள்ல ஒருத்தர் தான். இவர் கிட்டத்தட்ட 169 படங்களுக்கு மேல வந்து நடிச்சிருக்காங்க. இப்ப vettayan படத்துல நடிச்சிட்டு வராங்க. அடுத்ததா logeshkanagaraj இயக்கத்துல coolie படத்துல வந்து நடிக்க போறாங்க. 73 வயசா இருந்தாலும் இவரோட மாசு வந்து இன்னும் குறையாம தான் இருந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில 2007ஆம் ஆண்டு டைரக்டர் Sankar இயக்கத்துல சிவாஜி அப்படிங்கிற ஒரு படத்துல நடிகர் Rajinikanth அவர்கள் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த ஒரு வட இந்திய இளைஞனை எப்போதுமே Rajinikanth அவர்கள் வந்து கிண்டல் பண்ணுவாங்களாம். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இளைஞன் வந்து தமிழ் ஹிந்தி ரெண்டையும் வந்து கலந்து பேசுவானா. ஸோ அதனால Rajinikanth அவர்கள் வந்து அவரை கிண்டல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு டைம் அங்க ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது Rajinikanth வந்து ஒரு போட்டோ பிடிச்சிக்கலாம் அப்படின்னு அந்த வட இந்திய இளைஞன் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு Rajinikanth அவர்களும் ஓகே சொல்லிட்டு ஷூட்டிங் எடுக்கும்போது எப்போதுமே Rajinikanth அவர்கள் வந்து விக்கோட தான் ஷூட்டிங் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த விக்கை கழட்டி வச்சுட்டு வாடா போட்டோ பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அதுக்கு அந்த வட இந்திய இளைஞன் வந்து இல்லை இல்லை நீங்க விக்கோட வந்தால் தான் நான் போட்டோ பிடிச்சிக்குவேன், ஏன்னா நீங்க முடியோட இருந்தால் தான் எங்க மக்கள் வந்து ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி விக்கை போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி Rajinikanth வந்து விக்கு போட்டு வந்து அப்புறம் வந்து போட்டோ வந்து பிடிச்சிருக்காங்க. இதை வந்து ஸ்டன் மாஸ்டர் சில்வா அவர்கள் அவரே ஓப்பனா ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாங்க. Rajinikanth அவர்களுக்கு முடி கொட்டுறதுக்கு முக்கிய காரணமா என்னன்னு பார்த்தீங்கன்னா 20 வயசு இருக்கும்போதே அவருக்கு வந்து வெள்ளை முடி வந்து வந்திருக்கு. அதை மறைக்கிறதுக்காக டை அடிக்கிற பழக்கத்தை வந்து கண்டினியூவா Rajinikanth அவர்கள் வந்து வச்சிருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் அவரோட முடி வந்து கூடிய சீக்கிரமே வந்து கொட்டிருச்சு. இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.